Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சங்கீதம் 91:3. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். நமக்கு எதிராக வேடன் செய்கின்ற எல்லா விதமான கண்ணிகளுக்கும் மற்றும் நம்மை பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் கர்த்தர் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கின்றார். உலகிலே பல்வேறு சூழ்ச்சிகள், தந்திரங்கள், சத்துருவின் எண்ணங்கள் நம்மை எதிர்த்து வரலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றினின்றும் நம்மை தப்புவித்து காக்க வல்லவராய் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, பாழாக்கும் கொள்ளை நோய்கள், உலகிலே பல்வேறு விதமான புது புது வியாதிகள், புது புது நோய்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. பெயரிட முடியாத அளவிற்கு பல நோய்கள் பரவி கொண்டிருக்கின்றன. ஆனாலும் கர்த்தர் நம்மை பாழாக்கும் கொள்ளை நோயினின்று விடுவித்து காத்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த இரண்டு ஆசீர்வாதங்களையும் இன்றைய நாளிலே கர்த்தர் நமக்கு தர வல்லவராய் இருக்கின்றார். யாருக்கெல்லாம் இந்த ஆசீர்வாதம் உண்டு? அவரையே நம்பி அவரையே சார்ந்து அவருக்காக வாழும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துகின்றார். இந்த உன்னத அனுபவத்திற்குள்ளாக வர நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறடிக்கிறோம். கர்த்தாவே, நீர் எங்கள் வாழ்விலே பல்வேறு நன்மைகளை செய்து எங்களை வழிநடத்தி வருவதற்காக நன்றி அப்பா. நாங்களும் எங்கள் வாழ்க்கையை தாழ்த்தி உம் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்து கொண்டு எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.